வணக்கம் நண்பர்களே. நம்ம சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணும்போது அதில் வரக்கூடிய ஃபோட்டோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், இது எல்லாமே யாரோ ஒரு இடத்துல யாரோ ஒரு ஆள் வந்து அதை பார்த்து அதனால் பூரிச்சு போயோ, அதனால் வருத்தப்பட்டோ, அதனால் மன வருந்தியோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அங்கே நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஒரு ஃபோட்டோவாவோ வீடியோவாவோ எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து அதை பதிவு பண்ணுறாங்க. அதை பார்க்குற மற்றவங்க எல்லாருமே வந்து அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த புகைப்படம் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடந்திருக்கு. சென்னையில் வந்து வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இந்த புகைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பையனுடைய பேர் வந்து தினேஷ். இந்த பையனுடைய அம்மா அப்பா வந்து ஒரு கட்டிட வேலை செய்யக்கூடிய நபர்கள். இவங்க அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட வேலை செய்யும்போது இவங்களுக்கு வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவன் பையன் தான் வந்து மூத்த பையன். அவன் வந்து ஒரு தனியார் பள்ளியில் வந்து சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. ரொம்ப செல்லமான பையன். அந்த அளவு வேலை எதுவுமே செய்யாமல் வீட்டில் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கான். அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவில் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி கட்டிட வேலை நிமித்தமாக அங்கே போயிருக்காங்க. இது சில நாட்கள் முன்னாடி நடந்த விஷயம். அவங்க போயிருக்காங்க. இந்த விஷயம் அந்த பையன் வந்து சொன்ன விஷயம். அங்கே போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல வந்து அவங்க அம்மா அப்பா அந்த கட்டிட இடிபாடுகளை இடித்து அவங்க வந்து அந்த இடத்துல ஸ்பாட்லேயே வந்து அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க. இந்த பையன், அதுக்கப்புறம் அவங்க இவனுடைய தங்கச்சி, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பாட்டியோட அரவணைப்பில் தான் வந்து வளர்ந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தனியார் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த அந்த பையன் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா அப்பா இறந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அவனை கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்களுடைய பாட்டி வந்து சேர்த்துட்டாங்க. அவங்க பாட்டிக்கு வயதானதால் அவங்களால பெரும்பாலும் அதிகமான வேலைகளை வந்து செய்ய முடியாது. இந்த ரெண்டு பேர குழந்தைங்களுக்கும் தேவையான உதவிகளை செய்கிறது, சமைச்சு போகிறது, அவங்களுடைய துணியை துவைச்சு போடுறது, இந்த மாதிரி அவங்கள பார்த்துக்கிறதுக்கே அவங்களுக்கு அது மட்டும் தான் செய்ய முடியுது. அதுக்கு மேலே எந்த வேலையும் செய்ய முடியல. அது போக ரேஷனில் கிடைக்கக்கூடிய ரேஷன் அரிசி, ரேஷன் ஜாமானை வச்சு தான் வந்து குடும்பத்தை ரன் பண்ணிட்டு வராங்க. இது போக அவங்களுக்கு தேவையான பணத்துக்கு அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து பூ கட்டி அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து பூ வியாபாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த பையன் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பூ வியாபாரம் செய்ய விற்கிறதுக்காக வந்திருக்கான். அப்போ அந்த அந்த பையனுடைய உடல் களைப்பால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார் ஷெட்டில் நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கான். கொஞ்ச நேரம் டயர்டாகி அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் ஷெட்டில் ஒரு ஓரமான ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கான். அவன் அந்த உடல் களைப்புலேயே அவன் அசந்து அந்த இடத்துல தூங்கிட்டான். அப்படி தூங்கும்போது கூட கையில் அந்த பூக்கள் வந்து கீழே விழாமல் அந்த பூவை பிடிச்சிக்கிட்டே வந்து அந்த பையன் தூங்குற விஷயத்த ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி எல்லா கஷ்டப்படுற ஒரு பையனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த ஃபோட்டோவை அவர் போட்டுட்டு இன்னொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப மக்களே இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. என்னன்னா, இந்த இப்போ வந்து தீபாவளி டைமில் இருக்குது. இப்போ எவ்வளோ கடைகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா அந்த மாதிரியான கடைகளில் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதுவும் வந்து குறிப்பாக ஒரு 5-6 கம்பெனியில் தான் வந்து நம்ம ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருமே போய் அந்த கம்பெனியில் தான் போய் முதலீடு செய்கிறோம். உதாரணத்துக்கு அவங்க சொல்கிறது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கான வெப்சைட்டை தான் சொல்கிறாரு. நம்மளை சுற்றி இருக்க நபர்கள் எல்லாருமே வந்து நம்ம அவங்கக்கிட்ட பொருள் வாங்கினா மட்டும்தான் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து ரன் பண்ண முடியும். அவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. நம்ம யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நம்மளுடைய மொத்த வருமானத்தையும் நம்மளுடைய மொத்த வியாபாரத்தையும் கொண்டு போய் அந்த 5 கம்பெனிக்கிட்ட மட்டுமே கொடுக்கறதால சுற்றி இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணாமல் நீங்கள் இருக்கிற வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கடைகளில் போய் நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப தூரம் போய் ஷாப்பிங் பண்ணக்கூட தேவையில்லை. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள்கிட்ட நீங்கள் பொருட்கள் வாங்கினாலே போதும். அவங்க அவங்களுடைய கஷ்டத்தை இது மூலமாக அவங்க வந்து சரி பண்ணிக்க முடியும். நம்ம தான் அவங்களுக்கு உதவணும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆன்லைனில் யாருமே ஷாப்பிங் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நபர்களும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணுற மூலமாக அவங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.